காப்பவரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து முதன்மையானவர், முழுமையானவர் என்கிற செய்தியை கொலோசியர் நிருபத்திலே படித்து வருகிறோம். அதில் இரண்டாம் அதிகாரத்துல முதல் இரண்டு வசனங்களை நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டிருக்கிறோம். எல்லாரை குறித்த போராட்டம், பாரம் எனக்கு உண்டு என்று பவுல் சொல்லுகிறார். என்ன போராட்டம்? இயேசு கிறிஸ்து முதன்மையானவர் என்கிற புரிந்து கொள்ளுதலிலே அவர்கள் அனைவரும் உறுதியாய் இருக்க வேண்டும் என்பதிலே மிகுந்த கவனமாய் பவுலடியார் செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்காக அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அனைவரும் ஒருவருக்கொருவர் உற்சாகப்படுத்தி அன்பினால் இணைந்து கிறிஸ்துவின் உரிய ரகசியத்தை பூரணமாய் அறிந்து கொள்ளுகிற நிச்சயத்தோடு அவர்கள் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவே முதன்மையானவர் என்பதிலே அவர்கள் உறுதியாய் நிலைத்திருக்க முடியும் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே மூன்று நான்கு வசனங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே நிச்சயமானவர் அல்லது முதன்மையானவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதிலே பவுலடியார் இவ்வளவு அர்ப்பணிப்போடு செயல்படுகிறார்? அதற்கு காரணம் சொல்லுகிறார் மூன்றாவது வசனத்துல, அவருக்குள், அதாவது இயேசு கிறிஸ்துவுக்குள் ஞானம், அறிவு என்பவர்களாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. பொக்கிஷங்கள் என்பதை இந்த உலகத்துக்குரிய ஆதாரங்கள் என்று சொல்லலாம். இந்த உலகத்திற்குரிய ஆதாரங்களுக்காக நீங்கள் இன்னைக்கு மனுக்குலம் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல ஞானம், அறிவு என்கிற பொக்கிஷங்களை பெற்றுக் கொள்வதற்காக, ஞானம், அறிவு என்கின்ற அழியாத சிறப்புக்குரியவைகளை பெற்றுக்கொள்வதற்காக நீங்களும் நானும் ஓட வேண்டும் என்று பவுலடியார் விரும்புகிறார். எனவே லவோதிக்கேயா சபை அல்லது கொலோசை பட்டணத்திலே வாழுகிற விசுவாசிகள் எல்லாரும் இயேசு கிறிஸ்து முதன்மையானவர் என்பது மட்டுமல்ல, ஏன் முதன்மையானவர் என்றால் இயேசு கிறிஸ்துவுக்குள் தான் அழியாத பொக்கிஷங்கள் என்று அழைக்கப்படுகிற ஞானம், அறிவு போன்றவைகள் எல்லாம் இருக்கிறது. இந்த ஞானம் என்கிற வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன என்றால், சரியான நேரத்தில் எடுக்கப்படும் சரியான தீர்மானம். இது எப்போதும் மிக மிக அவசியம். நாம் எல்லா விஷயத்திலும் சிறிய காரியங்களானாலும் பெரிய காரியங்களானாலும் தீர்மானம் எடுக்கிறோம். ஆனால் அந்த தீர்மானங்கள் எல்லாம் சரியான தீர்மானமாகவும் எடு இருக்க வேண்டும். அதே நேரத்துல சரியான நேரத்தில் எடுக்கப்படுகிற தீர்மானமாகவும் இருக்க வேண்டும்.
அறிவு என்பது நாம் பெற்றுக்கொள்ளுகிற இந்த உலகத்தை குறித்த காரியங்கள். இவைகள் எல்லாமே கிறிஸ்துவிலே முழுமையாய் அடங்கி இருக்கிறது. எனவே கிறிஸ்து முதன்மையானவர் என்பதிலே நீங்களும் நானும் நம்மோடு வாழுகிற அனைவரும் தேற்றப்பட வேண்டும், அன்பினால் இணைக்கப்பட வேண்டும். இவ்விதமாய் அவர்கள் எல்லாரும் இந்த பூரண நிச்சயத்தோடு விசுவாச பயணத்திலே தொடர வேண்டும் என்று பவுலடியார் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, ஒருவனும் நயவசனிப்பினாலே உங்களை வஞ்சியாதபடி இதை சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் என்ன அர்த்தம்? கிறிஸ்துவுக்குள் இவ்விதமான பொக்கிஷங்கள், ஞானம், அறிவு போன்ற பொக்கிஷங்கள் எல்லாம் இருக்கிறதே, இதை தவிர்த்து வேறு இடங்களிலே வேறு சூழ்நிலைகளிலே நீங்கள் வளருவதற்கு முயற்சிப்பீர்களானால் அது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிற செயல். எனவே யாரும் இந்த விஷயத்திலே உங்களை ஏமாற்றக்கூடாது என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பவுலடியார் பயன்படுத்துகிற ஒரு அருமையான சொற்றொடர் நய வசனிப்பு. வசனிப்பு என்றால் வார்த்தைகள் அல்லது உரையாடுதல் என்று சொல்லலாம். நய வசனிப்பு என்றால் தவறான காரியங்களை சொல்லி தவறான புரிந்து கொள்ளுதலை ஏற்படுத்தி தவறான தீர்மானத்துக்கு நேராக வழி நடத்துவது. இன்றைக்கும் அநேகர் அவ்விதமாக நம் வீடு தேடி வருகிறார்கள். ஏழாம் நாளை அனுசரிக்க விட்டால் பரலோகம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். யெகோவா மட்டுமே தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். இது பரிசுத்த ஆவியானவரின் காலம், பரிசுத்த ஆவியானவரை மட்டும் மையப்படுத்தி வாழ்ந்தால் போதும் என்கின்ற போதனைகள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எச்சரிக்கையோடு இருப்போம். கிறிஸ்துவுக்குள் தான் ஞானம், அறிவு என்கிற பொக்கிஷங்கள் எல்லாம் நிறைவாயிருக்கிறது. இதிலே நிலைத்திருப்பதற்கு ஒருவரை ஒருவர் தேற்றுவோம், அன்பினாலே ஒருவருக்கு ஒருவர் நல் உறவை ஏற்படுத்திக் கொள்ளுவோம். இவ்விதமாக ஒருவர் மீதுள்ள ஒரு அக்கறையை, பாரத்தை நாம் பகிர்ந்து கொண்டு இணைந்து வளர கிறிஸ்துவே முழுமையானவர் என்பதிலே நிலைத்திருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அதற்குரிய கிருபைகளினாலே ஆண்டவர் தாமே நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.
திரம் எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.